திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நால்வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பழனி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்குவதற்கு வசதியாக திருக்கோவில் நிர்வாகத்திற்கு சொந்தமான தண்டபாணி நிலையம், இடும்பன் குடில் மற்றும் கிரீவிதி கோச்சாலை ஆகிய இடங்களில் தங்கும் விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த விடுதிகளில் ஊழியர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் கைகளை சுத்தப்படுத்தும் சானிடைசர் பேரல் வைக்கப்பட்டுள்ளது. கோயில் நிர்வாக ஊழியர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் கைகளை சுத்தப்படுத்த சானிடைசரை பயன்படுத்துவது வழக்கம். இந்நிலையில் பழனி பாலதண்டாயுதபாணி கோவிலுக்கு சொந்தமான தங்கும் விடுதியில் பிரதானமான தண்டபாணி நிலையத்தில் கேரளாவைச் சேர்ந்த குடும்பத்தினர் கடம்பன் இல்லம் பகுதியில் அறை எடுத்து தங்கியிருந்தனர். அவர்களது காரை அறைக்கு வெளியே நிறுத்தி வைத்திருந்தனர். இந்நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அவர்களது கார் அருகே தண்டபாணி நிலையம் துப்புரவு பணிகளுக்காக 3 பேரல்களில் வைக்கப்பட்டிருந்த சானிடைசர் பேரல் திடீரென வெடித்து தீப்பிடித்தது. இதில் சானிடைசர் தெறித்து அருகில் இருந்த கார் தீப்பிடித்து எரிய துவங்கியது. பேரில் வெடித்த சத்தம் கேட்டு அதிர்ச்சியடைந்த பக்தர்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பழனி அடிவாரம் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் காரில் தீப்பிடித்து எரிவதை அணைக்க முயற்சித்தனர். இருப்பினும் சானிடைசரில் ஏற்பட்ட தீயை அணைப்பதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. மேலும் இந்த விபத்தில் தண்டபாணி நிலையத்தில் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த பிச்சால் மற்றும் முருகன் ஆகிய இரு பணியாளர்கள் காயமடைந்தனர். காயமடைந்த இருவரையும் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். திடீரென தீப்பிடித்திருந்தது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் பொதுவெளியில் வைக்கப்பட்டிருந்த சானிடைசர் பேரர்களை துப்புரவு பணியாளர்கள் திறந்தபோது எதிர்பாராத விதமாக வெடித்து அருகில் இருந்த கார் தீப்பிடிப்பு இருந்தது தெரியவந்துள்ளது. தொடர்ந்து கார் உரிமையாளர்கள் பழனி திருக்கோவில் நிர்வாகத்தின் பசிய போக்கால்தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பாதிக்கப்பட்ட பக்தர்களை காவல்துறையினர் சமாதானம் கோவில் அடிவாரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து பழனி கோவில் அடிவாரம் காவல் நிலைய காவல்துறையினர் தீ விபத்து நடந்தது எப்படி என மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆசிக் அலி.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.